ഇപ്പോസാമി സേത് ദേവ ഭൂമി ഇതുപോലും മട പോമി സേത് ദേവ ഭൂമി ഇതുപോലും മട പോ ராதை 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 அழகிய ராதை பார்வையில் பேசி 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 பழகிய ராதை ஏதனாலே இந்த மாற்றம் மனசுக்குள் ஏதுமாயத் தோற்றம் ஏதனாலே இந்த ஆட்டம் இதயத்தை சுத்துதே சுத்துதே பூமி இது போது மாடா போது மாடசாமி சுத்துதே சுத்து தேவ இது போது மாடா போது மாடசாமி சிரித்து சிரித்துதான் பேசும்போதிலே வளைகளை நீ விரிக்கிறாய் சைவம் என்று தான் சொல்லி நீ ஏன் செய்கிறாய் அங்கும் இங்கும் என்னை வீரட்டும் பறவையே என்ன சொல்ல உந்தன் மீரட்டும் அழகையே வெட்ட வேளி நடுவே அட கொட்ட கொட்ட வீலித்தே துடுக்கிறேன் சுத்துதே சுத்துதே பூமி இது போதும் மாடா போதும் மாடா சாமி சுத்துதே சுத்துதே பூமி இது போதும்மாடா போதும் மாடா சாமி இதயம் முருகிதான் கரைந்து போவதை பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் இந்த தான் இன்னும் தொடருமா கேட்கிறேன் உன்னை கேட்கிறேன் இது என்ன இங்கு வசந்த காலமா இடைவெளி இன்னும் குறைந்து போகுமா இப்படியோர் இரவும் அடை வந்த நினைவும் மறக்குமா சுத்துதே சுத்துதே தேவ இது போதும் மாடா போதும் மாடசாமி சாமி சுத்துதே சுத்துதே பூமி இது போதும் மாடா போதும் மாடசாமி ராதை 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 அழகிய ராதை பார்வையில் பேசி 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 ராதை உன் அழகை மண்ணிலிருந்து எட்டி எட்டி நிலவு பார்த்து ரசிக்கும் வந்து வசிக்க குட்டி நட்சத்திரங்கள் மண்ணில் குதிக்கும்